آمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وارحمنا إنك أنت التواب الرحيم. اللهم ارزقني فيه دهنا وتنبيت وباعدوني فيه من السفاهة والتنبيح، واجعل لي نصيبا من كل خير تنزل فيه بجودك يا أجود الأجودين. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين برحمتك يا أرحم الراحمين. யா அல்லாஹ், யா ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ், மன்னிப்பில் அழகானவனே, மன்னிப்பை விரும்பக்கூடியவனே, யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் செய்த பாவங்களை அனைத்தையும் மன்னித்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய தாய் தந்தையர் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய சகோதர சகோதரிகள் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ஓதி கொடுத்த உஸ்தாத்மார்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய உற்றார் உறவினர்கள் செய்த பாவங்களை அனைத்தையும் மன்னித்து விடுவாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த உலகத்தில் வாழ்கின்ற முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடுவாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் கண்களால் செய்த அனைத்து ஹராமான பார்வைகளையும் மன்னித்து விடுவாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் காதுகளால் கேட்ட தீய பேச்சுகளுடைய பாவங்களையும் மன்னித்து விடுவாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பேசிய பொய், புறம், கோலு போன்ற பாவங்களை அனைத்தையும் மன்னித்துடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் மனதிலால் நினைத்த பொறாமை, பெருமை போன்ற பாவங்களை மன்னித்து விடுவாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் கைகளாலோ கால்களாலோ செய்த அனைத்து பாவங்களையும் மன்னித்து விடுவாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உடம்பில் ஒவ்வொரு உறுப்புகளும் செய்த பல வகையான பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுறாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உடம்பில் ஒவ்வொரு உறுப்புகளும் நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எந்த நேரமும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாள்தோறும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் ஓதிக்கொண்டே இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் தினமும் ஐவேளை தொழுகைகளை தவறாமல் இமாம் ஜமாத்துடன் தொழுகின்ற பாக்கியத்தை கொடுப்பாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த தொழுகையை யா அல்லாஹ், அந்த ஐவேளை தொழுகையும் கவனம் சிதறாமல் உன் நினைவோடே தொழுகின்ற பாக்கியத்தை தருவாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒவ்வொரு நாளும் குர்ஆனை ஓதி யா அல்லாஹ், ஒவ்வொரு நாளும் குர்ஆனை ஓதி விளங்கி அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் ரமலான் மாதத்திலே அடைந்து மூன்றாவது பிறையில இருக்கிறோம்டா யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த மூன்றாவது பிறையில யா அல்லாஹ், இந்த மூன்றாவது பிறையில் அமர்ந்திருக்கோண்டா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அலட்சியத்தை விட்டும் விழிப்புணர்வை தருவாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், மடமைத்தனத்திலும் சிறு பிள்ளை விளையாட்டுத்தனத்திலிருந்து என்னை இளைஞனை விலக்கி விடுவாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த நாளில் நீ இறக்கி வைத்த எல்லா நன்மைகளையும் பங்காளிகள் போல என்னையும் ஆக்கி விடுவாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், ஏழை எளிய மக்களுக்கு தர்மத்தையும் ஜக்காத்தையும் வாரி வழங்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு வாழ்நாளில் ஒரு முறையாவது ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனம் வீசும் ரவுலா ஷரீஃபை மீண்டும் மீண்டும் ஜியாரத் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் உள்ளத்தில் யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளத்தில் பல வகையான இருள்கள் நீங்கி இருக்கிறாயா அல்லாஹ். யா அல்லாஹ், அதை நீக்கி தக்வா என்னும் ஒளியை கொடுப்பாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் ஹராமானதை செய்யாமலும் யா அல்லாஹ் ஹராமானதை நினைக்காமல் இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், குர்ஆனிலே சொல்லுகிறாய் அல்லாஹ், வயுஹல்லிலும் தய்யிபாத்திக்கும் வயுஹர்ரிமு அலைக்குமுல் ஹபாயிஸ், நல்லதை எல்லாமே உங்களுக்கு ஹலாலாகவும் மானக்கேடான விஷயம் அசிங்கமான விஷயம் எல்லாத்தையும் ஹராமாக்கி வச்சிருக்கேன் என்று குர்ஆனில் சொல்லுகிறாயா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் ஹலாலா மட்டும் பேணி வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை உன்னுடைய நேசர்களாக்கி நல்லோர்கள் சவகாசத்தை வாழ்நாளெல்லாம் வாழச் செய்வாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை சைத்தானுடைய வலையில விழுந்து வாழ்நாளெல்லாம் பாவமான வழியிலே வாழச் செய்து விடாதடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், வாழ்நாள் யா அல்லாஹ் வாழ்நாள் எல்லாம் உன் நினைவோடே வாழ்வதற்கு எங்களுக்கு நீண்ட வயதையும் நோயற்ற வாழ்வையும் கொடுப்பாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தருவாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த பிள்ளைகள் பெற்றோர்களுடைய சொல்லு பேச்சை கேட்டு நடக்கும் பிள்ளைகளாக வாழ செய்வாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த பிள்ளைகள் உனக்கும் உன் ரசூலுக்குமே அடிபணிந்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு கஷ்டம், கவலை, துன்பம் ஆகிய எல்லா பலா முசீபத்துகளையும் விட்டு நீக்கி அருள் புரிவாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த உலகத்தில் யாரெல்லாம் திருமணமாகாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல ஜோடிகளை அமைத்து திருமணம் செய்து கொடுப்பாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதை அந்த பெற்றோர்கள் கண் குளிர்ச்சியாக கண்டு மகிழும் பாக்கியத்தை தருவாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்தில் குழப்பங்கள், சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஒற்றுமையாக வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் இல்லை அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலெல்லாம் பல்வேறு வகையான பிரச்சனைகள் இருக்கலாம்டா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த பிரச்சனை எல்லாத்தையும் நீக்கி விட்டு எங்கள் குடும்பத்தார்கள் எல்லாருமே நல்லபடியாக ஒற்றுமையாக சேர்ந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரமலான் மாதத்தில் தாண்டா யா அல்லாஹ் எல்லாரும் ஒன்று கூடி இஃப்தாரோட நேரத்தில் உட்கார்ந்து கேட்குறோம்டா யா அல்லாஹ். இந்த துவாவை கபூல் செய்து வைப்பாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த இஃப்தாருடைய நேரத்தில் யா அல்லாஹ் நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரத்தில் உட்காந்து நாங்கள் எல்லாரும் கேட்குறோம்டா யா அல்லாஹ். இந்த துவாவை ஏற்றுக்கொள்வாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், எத்தனையோ மக்கள் ஏழையிலே எளிமையிலே வாடுகிறார்கள்டா யா அல்லாஹ். அவர்களுக்கு நல்ல வாழ்வை கொடுப்பாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எத்தனையோ ஏழை குமர்கள் திருமணமாகாமலும் எத்தனையோ விதவைகள் வாழ வழி தெரியாமல் கஷ்டப்பட்டிருக்கிறார்கள்டா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் நல்ல வாழ்வை கொடுப்பாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் வட்டி வாங்குவதை விட்டும் வட்டி கொடுப்பதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னை தவிர அடுத்தவரிடம் கையேந்தி நிற்கின்ற இழிவான நிலை எங்களுக்கு கொடுத்துறாதடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய சக்கராத் நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை சொல்லி யா அல்லாஹ் எங்களுடைய நாவால் சொல்லி மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை படுக்கையில் போட்டு கஷ்டமான மௌத்தை கொடுத்துறாதடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்களுடைய வியாபாரத்திலே செல்வ செழிப்பை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதில் எந்த விதமான ஆபத்தையும் கொடுத்துறாதடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதிலிருந்து வரக்கூடிய ஆபத்துகளை விட்டு எங்களுக்கு முன்கூடியே எச்சரிக்கை செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், யா அல்லாஹ், நாளை மறுமை நாளில் நன்மைகளுடைய ஏடுகளை வலக்கரத்தால் பெறக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், உலகில் செய்த பாவங்களை சுமந்து ஜஹன்னம் என்னும் கொடிய நரகத்தில் நுழைகின்ற பாவி கூட்டத்தை எங்களிடம் சேர்த்து விடாதடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா அல்லாஹ், உன்னுடைய பொருட்டால் ஜஹன்னம், யா அல்லாஹ், உன்னுடைய பொருட்டால் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற உயர்தரமான சொர்க்கத்தை எங்களுக்கு கொடுத்து விடுவாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு உடல் ஆஃபியத்தை குர்றா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு உடல் சிகத்தை குர்றா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ரஹ்மத்தை குர்றா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு பரக்கத்தை செய்வாயாடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தார்களுடைய அனைவருடைய தொழிலையும் பரக்கத்தை செய்வாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ கொடுத்ததை எவராலும் தடுக்க முடியாதுடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ தடுத்ததை எவராலும் கொடுக்க முடியாதுடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த உறுதியான ஈமானுடன் உன்னிடமே கேட்கிறோம்டா யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன் பொருத்தத்தை நாடி அழுது கேட்கிறோம்டா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ சொல்லுகிற யா அல்லாஹ், சௌமுலி, இந்த நோன்பு என்னுடையது, வான அஜிசி பிஹி, இதுக்கு நானே கூலி கொடுக்கக்கூடியவன் என்று சொல்லுகிறேன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த இஃப்தாருடைய நேரத்தில் பொருட்டால் கேட்கிறோம்டா யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த நோம்பாளி இஃப்தாருடைய நேரத்தில் கேட்குறோண்டா யா அல்லாஹ், இந்த துவாவை கபூல் செய்து வைப்பாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பொருட்டால் மன்னிப்பை கொடுப்பாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் பொருட்டால் தைரியத்தை கொடுப்பாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பொருட்டால் செல்வத்தை கொடுப்பாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பொருட்டால் பொறுமையை கொடுப்பாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால் தக்வா என்னும் இறையச்சத்தை கொடுப்பாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த துவாவை இஃப்தார் நேரத்தின் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் துவாக்களை கபூல் செய்து வைப்பாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் கேட்ட துவாக்கள், கேட்க மறந்த துவா அனைத்து துவாக்களையும் கபூல் செய்து வைப்பாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு எதுவெல்லாம் தேவையோ அது நீயே அறிந்தவன்டா யா அல்லாஹ். யா அல்லாஹ், அதை அனைத்தையுமே கபூல் செய்து வைப்பாயாகடா யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த துவாவை அம்பியாக்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஹிப்பீன்கள் பொருட்டாலும் யா அல்லாஹ், அகிலத்துக்கு அருட்கொடையாய் தந்த அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் கேட்கிறோண்டா யா அல்லாஹ், இந்த துவாவை கபூல் செய்து வைப்பாயாகடா யா அல்லாஹ். ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين. سبحان ربك رب العزة عما يصفون. سلام على المرسلين والحمد لله رب العالمين.